Karthik Kumaran Impressions என்ற யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் என் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல பல பேருக்கு பல விதமான சிந்தனைகள் இருக்குங்க. எல்லாருமே என்ன யோசிப்பேனா, இந்த புத்தாண்டு நான் இதை சாதிக்க போறேன், இந்த புத்தாண்டு நான் அதை சாதிக்க போறேன், என்னுடைய படிப்பை நான் இன்னும் மேல படிச்சு இந்த தேர்வில் வெற்றி பெற போறேன், என்னுடைய அலுவலகத்துல நான் நல்லா உழைச்சி பதவி உயர்வு வாங்க போறேன், என்னுடைய தொழிலை பன்மடங்காக்க போறேன் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு நேர்மறையான எண்ணங்கள் இருக்கும். இது முப்பத்தி ஒன்னாம் தேதி இருக்கும், ஒன்னாம் தேதி இருக்கும். ஆனா ரெண்டு மூணு தேதி வாக்குல சில பேருக்கு இந்த எண்ணங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி குறையாம தினந்தோறும் நாம உற்சாகமா இருக்கணும், நாம வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த கதையை பத்தி ஒரு யோசிப்போங்க. ஒரு மிகப்பெரிய மைதானம். அந்த மைதானத்துல இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா அம்பை எய்திக்கிட்டு இருக்காங்க. எங்க ஏறானா ஒரு வளைவு இருக்கு, அந்த வளைவுல குறிப்பார்த்து எய்துறாங்க. ஆனா அந்த இளைஞர்களால வெற்றி பெற முடியல. அந்த இடத்துல ஒரு துறவி வராருங்க. அந்த துறவி என்ன பண்றாருன்னா வந்து பாக்குறாரு. ஒரு மெல்லிதா ஒரு புன்னகை புரிகிறாரு. இந்த இளைஞர்களுக்கு ஒரு கோபம், நாங்க கஷ்டப்பட்டு இங்க பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம், எங்களால சரியா அந்த அம்பை எய்தவே முடியல, கிட்டத்தட்ட நாங்க வருஷ கணக்குல பயிற்சி எடுக்கிறோம், எங்களால முடியல, ஆனா அதை பார்த்து நீங்க நக்கலா சிரிக்கிறீங்களா, உங்களுக்கு எவ்வளவு நக்கல் இருக்கும் அப்படின்னு அந்த துறவியை பார்த்து இவர்கள் கேள்வி கேட்கிறாங்க. துறவி சொன்னாரு, ஆஹ் நான் நக்கலெல்லாம் சிரிக்கலப்பா, நீங்க முயற்சி பண்ணுங்க, நான் முயற்சி பண்ணா நிச்சயமா என்னால் ஜெயிக்க முடியும்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. உடனே இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். இத்தனை முறை நான் முயற்சி பண்றேன், பயிற்சி செய்யறேன், என்னால வெற்றி பெற முடியல, ஆனா உங்களால முடியுமா, இந்தாங்க பண்ணுங்க அப்படின்ட்டு அந்த அம்பை கையில் கொடுக்குறாங்க. அந்த துறவி ஒரே ஒரு முறை தான் முயற்சி செய்கிறார். அந்த ஒரு முறையிலே அவர் வெற்றி பெறுகிறார். இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், எப்படி இதை செஞ்சீங்க, நீங்க ஏதாவது மாயாஜாலம் கற்று வச்சிருக்கீங்களா, உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றி பெறணும்னு ஏதாவது மந்திரம் ஏதாவது உச்சரிக்கிறீங்களா அப்படின்னு இந்த இளைஞர்கள்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த துறவி சிரிச்சுக்க சொன்னாரு, அதெல்லாம் ஒண்ணுமே செய்யலப்பா, நான் எந்த வேலை செஞ்சாலும் அதை முழுமையா செய்வேன். அந்த வேலையை செய்யும் பொழுது எனக்கு வேற எந்த எண்ணமும் இருக்காது. ஒரு உதாரணத்துக்கு நீ அம்பு எறியும் போது எத்தனை யோசிப்ப, இந்த அம்பு சரியா போய் விழுமா விழாதா, ஒருவேளை விழுந்தா எனக்கு என்ன பரிசு கொடுப்பாங்க, இல்ல ஒருவேளை விழலைன்னா நான் தோத்துட்டா என்னை எல்லாரும் என்ன பார்ப்பாங்க, எப்படி பார்ப்பாங்கலாம் யோசிப்பேன். ஆனா நான் அப்படி கிடையாது. என்னுடைய இலக்கு அந்த இடத்துல இந்த அம்பு போய் செலுத்தணுன்றது மட்டும்தான். அதை நான் செஞ்சுட்டேன். நான் ஒரு மிகச்சிறந்த கர்மயோகி, நான் அந்த செஞ்சு முடிச்சிட்டேன், அதுதான். ஆக செய்யற விஷயத்துலதான் நம்மளுடைய கவனம் இருக்கணுமே தவிர அந்த செயல் என்ன பலனை கொடுக்கும் நம்ம கவனம் போச்சுன்னா அந்த இடத்துல கவனம் சிதற ஆரம்பிக்குது. எந்த இடத்துல கவனம் சிதறுதோ அந்த இடத்துல அந்த வேலை சிறப்பாக இருக்காது அப்படின்ற ஒரு சூத்திரத்தை சொல்லி கொடுத்தார். இளைஞர்கள் எல்லாருமே அதை கேட்டு ஆச்சரியப்பட்டாங்க. அதன் பிறகு அவர்களும் அந்த முயற்சியில் இருந்தாங்க. எந்த இதுதாங்க இந்த ஒரு செய்தியை நாம உள்வாங்கிக்கிட்டோம்னா இந்த புத்தாண்டு மட்டும் இல்லை, எல்லா வரக்கூடிய ஆண்டுகளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு மகிழ்ச்சியா இருக்கும். அதாவது நாம் செய்கிற வேலையில ஒரு முழு மனதோட, ஒரு முழு அர்ப்பணிப்போட, ஒரு முழு காதலோட நாம செய்தோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு வெற்றி தான். அந்த வெற்றியை அசைக்க முடியாது. ஆக நீங்க செய்யக்கூடிய தொழில், நீங்க படிக்கக்கூடிய கல்வி, நீங்க செய்யக்கூடிய வேலை எதுவா இருந்தாலும் உங்க முழு அர்ப்பணிப்பை செலுத்தி செய்யுங்க. அப்படி செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா காலப்போக்கில் உங்களுடைய திறமை ஒரு மிகப்பெரிய அளவில் வளர ஆரம்பிக்கும். அப்படி திறமை வளர ஆரம்பிச்சுனாலே போதும், வெற்றி என்பது ஒரு பை ப்ராடக்ட். அது வந்து பின்னாடி உங்க பின்னாடி வந்துதான் ஆகணும், அதை யாரும் மாற்றவே முடியாது. இந்த ஒரு சூத்திரத்தை நாம கத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில என்றைக்குமே வெற்றி தான். ஆக நாம் வெற்றி பெறுவோம், மகிழ்ச்சியாக இருப்போம். நம்முடைய வேலையை முழு மனதுடன், மகிழ்ச்சியுடன், கவன சிதறல் இல்லாம அந்த செயல் வெற்றி பெறுமா பெறாதான்ற ஒரு சந்தேகமோ, அல்லது வெற்றி பெற்றால் எப்படிப்பட்ட வெற்றி வரும்ன்ற ஒரு சில ஆசைகளோ, அல்லது தோல்வி பெற்றால் என்ன மற்றவங்கெல்லாம் என்ன என்ன கிண்டல் பண்ணுவாங்களோன்ற ஒரு வருத்தமோ, இப்படிப்பட்ட இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. உங்க வேலையை நீங்க சிறப்பா செய்யுங்க, நிச்சயமா வாழ்க்கை வெற்றி அடையும் அப்படின்னு தெரிவிச்சுக்க விரும்புறேன். இது போன்ற கதையும் கருத்துக்களும் நான் மீண்டும் மீண்டும் கேட்க Karthik Kumaran Impressions யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்க. நாம என்ன தலைப்புல பேசலாம் அப்படின்றதையும் நீங்க பதிவு செஞ்சீங்கன்னா நிச்சயமா அதை பற்றியும் நாம் பேசுவோம். இது போன்ற அருமையான செய்திகளை கேட்க Karthik Kumaran Impressions YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.